குடியரசு தினம் அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல நாடு முழுவதும் நூத்தி முப்பத்தி ஒரு பேர் வந்து இந்த விருதுக்காக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த பதினோரு நபர்கள் பத்மஸ்ரீ விருதுக்காகவும் இரண்டு நபர்கள் Padma Bhushan விருதுக்காகவும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த ஆர் கிருஷ்ணன் அப்படிங்கிற ஓவியருக்குமே இந்த பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. எட்டாம் வகுப்பு வரை மட்டுமே படித்த இவர் வந்து குறும்பா ஓவியங்களை வரைவதில் வந்து சிறப்பு வாய்ந்திருக்கிறாரு. தங்களோட சமூக மக்களுடைய வாழ்க்கை, சடங்குகள் இது அனைத்தையுமே அவர் வந்து ஓவியமா வரைந்துட்டு இருக்காரு. இயற்கை நிறங்களையும் ஆலம்பேர் தூரிகைகளையுமே கொண்டுதான் இவர் வந்து ஓவியம் வரைகிறாரு. மூவாயிரம் ஆண்டு பழமையான எழுத்துப்பாறை ஓவியங்களால ஈர்க்கப்பட்டு அவற்றையுமே இவர் வந்து ஓவியமா வரைஞ்சிருக்காரு. குறும்ப ஓவியங்களை வரைந்ததற்காக பல்வேறு தேசிய விருதுகளையுமே பெற்றிருக்காரு. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் உடல்நல குறைவால அவர் வந்து உயிரிழந்திருக்காரு. இவர் உயிரிழந்ததற்கு அப்புறமா இவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருதுமே இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு.